இந்த வீடியோவில் தளபதியை தூக்க போகிறதும் இல்லை, தாக்க போகிறதும் இல்லை. அவரை சுற்றி பேயாக அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்கள பார்த்து சில விஷயம் கேட்க போகிறோம், அவ்வளோதான். உண்மையிலே இது தளபதி மேலே எந்த தப்பும் கிடையாது. ஏன்னா ஒருத்தன் போயிட்டு எதையாச்சும் பண்ணி ஏமாத்துனான்தான் அவங்கள பார்த்து நம்ம திட்டணும், ஏன்டா இப்படி ஏமாத்துற. ஆனால் வழியக்க போயிட்டு ஏமாறுறவங்கள்ட்ட நம்ம என்னன்னு சொல்கிறது? ஏமாறுறதுன்னா அதில் விழுந்துட்டாங்க. ஏன்னா அவங்கள சொல்லியும் தப்பு இல்லை, இத்தனை வருஷமாக அவங்கள ஒரு அந்த மாதிரியே யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னு வைங்களேன். இவர் மட்டும் இல்லை, ரஜினியில் ஆரம்பித்து கமலில் ஆரம்பித்து அஜித் வரையும் குறிப்பிட்ட காலம் வரைக்கும் எல்லோரும் இப்படி தான் யூஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் ஒவ்வொருத்தராக இன்றைக்கி அந்த ஒரு விஷயத்தை எப்படி மெட்டீரியலைஸ் ஆக்குறது அப்படின்றத விஜய் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு வர்றார். ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, நம்ம ஊரில் மட்டும்தான் இந்த எல்லையில் இருப்பாங்க இல்லை, மிலிட்ரியில் ஆர்மிக்காரங்க, அவங்களாம் ரிட்டையர் ஆனால் செக்யூரிட்டி வேலைக்கு போயிடுவாங்க. இந்த ஆக்டர்ஸ், இந்த பாப்புலர் ஆக்டர்ஸ்லாம் இருக்காங்க, அவங்களாம் ரிட்டையர் ஆனால் நம்ம ஊரில் அரசியலுக்கு வந்துடுவாங்க. ஒரு பெரிய மதிப்பு. உண்மை. நடிப்பு வாழ்க்கை ரிட்டையர்மெண்ட்டுக்கு போகிறப்போ அதை எங்கே கொண்டு போய் உட்கார வைக்கணுமோ அது ரொம்ப தெளிவாக புரிஞ்சு வச்சுருக்காங்க நம்ம ஊர் நடிகைங்க. அவ்வளோதான் சார். ஓடுறாங்க சார். அவர் அரசியலுக்கு வரட்டும், நல்லது பண்ணட்டும், மக்களுக்கு முதல்வராக இருக்கட்டும், நிரந்தர முதல்வராக இருக்கட்டும், தமிழ்நாட்டுக்கு தப்பே கிடையாது. ஆனால் குளோரிஃபை பண்ணுறாங்க. அதாவது வாழும் தெய்வம். அதான் என் தெய்வத்தை ஒரு பொண்ணெல்லாம் இன்றைக்கி அழுதுச்சு, என் அண்ணனை பார்த்துட்டேன், அண்ணன் என்ன ஆகாசத்தில் போயிட்டு ஒரு 6-7 வருஷம் இருந்துட்டு வந்தாப்புலையா, திருப்பி அவரை பூமிக்கு கொண்டு வர முடியாமல் தவிச்சு கொண்டு என்ன பண்ணிட்டாங்க. அவர் ஒரு நடிகர். முதல்ல அதை மைண்டில் வச்சுங்க, நடிகனை கொண்டாடலாம், தப்பே கிடையாது. ஏன்னா கொண்டாடப்பட வேண்டியவர்கள் அவங்களாம். அதை விட்டுட்டு அவங்க பின்னாடி அந்த பைத்தியமாக திரிகிறதுன்னு இருக்கிற அதை விடுங்க. இவங்க இந்த ஹனி ரோஸு ஸ்ரீலீலா பின்னாடியே அவ்வளோ திரிவாங்கல, அவங்கள்ட்ட போயிட்டு என்னத்தை சொல்கிறது? அவர் விஜய் இவ்வளோ வருஷமாக சம்பாதிச்சது உண்மையில காசு பணத்தை காட்டிலும் இவங்களைத்தான். ஆனால் நினச்சி பாருங்களேன், இப்படி கூட்டம் சார். வடநாட்டுக்காரன் நம்ம ஊரில் வந்து வேலை பார்க்குறான் சார்.
ஏன் வேலை பார்க்குறேன், ஏன் வேலை பார்க்குறேன் இத்தனை நாளாக நம்மளாம் கேட்டுட்டு இருந்தோம்ல, காரணம் இதுதான். நாம் எல்லாரும் இப்படி ஒவ்வொருத்தன் பின்னாடி இந்த இப்படி ஒரு கூட்டம், சாதிக்கு பின்னாடி ஒரு கூட்டம், இல்லை சில இது எதையாச்சும் ஒன்று செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆக மொத்தம் உருப்புற வேலை ஒரு வேலை கூட நம்ம பார்க்கல. நம்ம வேலை பார்க்காததுனால தான் வடகங்க இங்கே வந்து நம்மளை ஆக்கிரமித்து உட்கார்ந்துருக்காங்க. பெஸ்ட்டு எக்ஸாம்பிள் இன்றைக்கி நடந்தது. அவர் நல்லா தெரிஞ்சவங்க, இத்தனை நாளாக அவருக்காக நம்ம வேலை பார்த்துட்டு இருந்தோம். இன்றைக்கி நமக்காக அவர் வேலை பார்க்க வர்றாரு. ஆனால் வேலை பார்க்க வர்ற ஒருத்தரை தூக்கி கால் கீழேயே பண்ண எப்படி பண்ண முடியுன்ற வெறும் பேச்சால் மட்டும் எல்லாத்தையும் சாதிச்சுட்டு போயிட முடியுமான்னு. பாலிடிக்ஸுங்கிறது என்டையர்லி டிஃப்ரெண்ட்டு சார். 2 மணி நேரம் 2.5 மணி நேரத்தில் முடிகிறது இல்லை, 10 நிமிஷத்தில் பேசிட்டு பறக்கிறது இல்லை. அதுக்காக நிறைய பாடுபடணும், நிறைய அனுபவிக்கணும், ஏகப்பட்ட சோதனைகள் வரும், அத்தனையும் தாண்டி போகணும். இப்பயும் சொல்கிற விஜய் மேலே தப்பே கிடையாது. அவரை இத்தனை நாளாக கொண்டாடினவங்க இப்போ அவரை உண்மையிலே எப்படி கொண்டு அவரை மோல்டு பண்ண வேண்டியவங்க, அவரை வந்து உண்மையிலே வந்து இந்த கூட்டம் அவரை தப்பாக பயன்படுத்தும். அந்த மனுஷன் அரசியல்னா இவ்வளவு தானா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஈஸியான ஒரு இருக்குது. நமக்காக எவ்வளவு கூட்டம் கூடுறாங்க பாருங்க. இந்த கூட்டத்தை கால்குலேட் பண்ணிய கூமுட்டை ஆக்கிடுவாங்க சார். வர்றவன் எல்லாம் ஓட்டு போடுவான், அவருக்கு ஓட்டு போடுவான். இங்கே இவ்வளவு உண்மையிலே எந்த ஒரு ஆதங்கத்தில் பார்க்க வர இவ்வளோ கூட்டம் கூடுதில்லை, எதுக்காக கூடுது? யார்? அதான் இவர் தமிழ்நாட்டை மாற்ற போகிறாரு, இவருக்கு அரசியலில் வந்து தெரியாத விஷயமே கிடையாது, தமிழ்நாட்டோட தரத்தை அந்த மாதிரி இது வரைக்கும் ஏதாச்சும் பேசியிருக்காங்களா? அவர் இது வரைக்கும் எங்கேயாச்சும் அந்த மாதிரி பேசியிருக்காரு? கிடையாது. அவர் பேசுறதெல்லாம் இருக்கிற அரசியல் கட்சிகளை திட்டுறது மட்டும்தான். திட்டங்கள் ஏதாச்சும் மாற்று யோசனைகள், புதிய சிந்தனைகள் தெரில. அதை இன்னைக்கு அந்த கூட்டத்தை பார்க்குறப்ப தோணுச்சு.